Hey guys, welcome back to our channel. நான் வசந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாய் கடிச்சு ஒருத்தர் இறந்துருக்காருங்க. ஆனால் இங்கே சென்னை ஜாஃபர் கான்பேட்டில் 48 வயசான ஒருத்தர் வந்து நாய் கடிச்சு இறந்துருக்காரு. ஸோ அது என்ன நாயின்னு பார்த்தீங்கன்னா பிட்புல் டாக். ஸோ இந்த பிட்புல் டாக் பார்த்தீங்கன்னா அவரை கடிச்சு அவர் இறந்துருக்காரு. இது எப்படி நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, டியூஸ்டே, அதாவது நேற்று ஈவினிங் ஒரு 4 o'clock மேலே அவர் வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்கும்போது அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க, அதாவது அவங்களுடைய நெய்பர், அவங்க வீட்டில் இருந்த பிட்புல் டாக் வந்து என்ன பண்ணியிருக்குன்னா, அவங்க கட்டி போட்டு வச்சுருந்த சங்கிலியை அறுத்துக்கிட்டு வெளில வந்து இவரை அட்டாக் பண்ணியிருக்கு. இவர் வீட்டு பக்கமாக வரும்போது இவரை அட்டாக் பண்ணியிருக்கு. ஸோ அட்டாக் பண்ணுறதை பார்த்துட்டு அந்த டாகோட ஓனர் அவங்க வந்து அதை தடுக்க போயிருக்காங்க. தடுக்க போன அவங்களையுமே அது திருப்பி அட்டாக் பண்ணியிருக்கு. ஸோ பக்கத்தில் இருந்தவங்கெல்லாம் பார்த்துட்டு அதை விலக்கி விட்டு அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரையும் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருக்காங்க. ஸோ அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த 48 வயசானவர் என்ன ஆயிருக்காருன்னா இறந்துருக்காரு. எதனால் பார்த்தீங்கன்னா அந்த டாக் கடித்து நிறைய பிளட் போய் அவர் இறந்துருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் அந்த டாகோட ஓனர் வந்து ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க. ஸோ இதுதான் நியூஸ். ஸோ இந்த பிட்புல் டாக் கடித்து அவர் இறந்துருக்காரு. இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய நியூஸ்லாம் இதுக்கு முன்னாடியே கேள்விப்பட்டிருக்கோம், பிட்புல் டாக்லாம் பேன் பண்ணிருக்காங்க. ஸோ அதை வீட்டில் வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பட் அது எத்தனை பேர் எந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணுறாங்கன்னு தெரியல. ஸோ இது பிட்புல் டாக்னு அவ்வளோ மோசமானதான்னு கேட்டால் உங்களுக்கு இது வீட்டில் வளர்க்குற நாய் மாதிரி தான் தெரியும். ஆனால் இதோட ஹிஸ்ட்ரி என்னென்னு நானே தேடி பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது, இது உண்மையிலேயே ஆபத்தான நாய் தான். இது ஏன்னு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நீங்கள் அதை பாருங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராச்சும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ரெகுலராக இனிமேல் நம்ம நியூஸ் சீரீஸில் இது மாதிரி நிறைய நியூஸ், நம்ம தெரிஞ்சுக்காத நியூஸ், தெரிஞ்சுக்கிட்ட நியூஸ் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்னா தான் ரெகுலராக நம்மளோட வீடியோஸை நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இப்போ வாங்க நம்ம அந்த பிட்புல் டாகோட ஹிஸ்ட்ரியை பற்றி பார்ப்போம். பிட்புல் அப்படி சொன்ன உடனே என் மைண்டுக்கு வந்தது என்னென்னா, இது ஃபாரின் கண்ட்ரி டாக் தானே, மோஸ்ட்லி இது அமெரிக்காவில் தான் யூஸ் பண்ணுவாங்க, ஸோ இது அமெரிக்கன் டாக் தான் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஸோ அதோட ஹிஸ்ட்ரி என்னென்னு எடுத்து பார்க்கும்போது தான் எனக்கே தெரிஞ்சுது, அதோட ஓரிஜின் வந்து பார்த்திங்கன்னா அதோட கண்ட்ரி, அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கே கண்டுபிடிச்சாங்கன்ற கண்ட்ரி பார்த்திங்கன்னா இங்கிலாந்து. ஸோ இங்கிலாந்தில் தான் இதோட இனம் வந்து இருக்குது. அவங்கக்கிட்ட என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, ஃபஸ்ட்டு இதோட பேர் வந்து பிட்புல் டாக் கிடையாது, இதோட பேர் வந்து புல்டாக். அதுக்கும் முன்னாடி இதோட பேர் பார்த்திங்கன்னா வெறும் டாக் தான். ஸோ இதுக்கு எப்படி புல்டாகுன்னு பேர் வந்துச்சுன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போது இங்கிலாந்தில் இருக்கவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கேம் மாதிரி, அதை ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சி மாதிரி ஒன்று பண்ணியிருக்காங்க. அதில் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த புல் இருக்குது பார்த்தீங்களா, பெரிய பெரிய காளை. ஸோ அதை அவங்க வந்து புல்லுன்னு சொல்லுவாங்க. அந்த பெரிய காளையை என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பலமான சங்கிலியால் அந்த காளையை வந்து அதை கட்டி போட்டுட்டு, ஒரு வகையான டாக் இருக்கும், அதை உள்ளே விட்டு அந்த காளையை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கடிக்க வைப்பாங்க. கடிக்க வைக்கிறது மீன்ஸ் அதை வந்து கடித்து அந்த காளையை வந்து அடக்கணும். ஸோ இதுதான் அந்த ஒரு கேம். ஸோ இந்த கேம் வந்து நாளடைவில் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கேம்லிங் மாதிரி எல்லோரும் அதுக்கு அது மேலே காசு கட்டுறது, இந்த நாய் இங்கே தான் கடிச்சு இழுக்கும், இங்கே தான் கடிச்சு இழுத்து அதை அடக்கும், இது அடக்காது அப்படின்ற மாதிரி பெட் கட்டுற மாதிரி அது ஒரு கேம்லிங் மாதிரி போயிருக்கு. இருக்க மக்கள் இன்னொரு விதமாகவும் இதை நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த டாக் வந்து கடிச்சு இழுக்குது இல்லை, கடிச்சு இழுக்கும்போது அது அப்படியே ஒரு மாதிரி டார்ச்சர் தானே அந்த காளைக்கு அது. ஸோ அந்த காளையை அப்படி டார்ச்சர் பண்ணும்போது அதோட மீட் வந்து பார்த்திங்கன்னா, அதை கட் பண்ணி சாப்பிடும்போது அதோட மீட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாகவும் டெண்டராகவும் இருக்குன்னு அவங்க நம்பிட்டு இருந்தாங்க. ஸோ இது எந்த விதத்தில் உண்மைன்னு எனக்கு தெரில. ஸோ அவங்க அதை நம்பிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சு அது மாதிரிலாம் சாப்பிட்டா ரேபிஸ் மேபி அதெல்லாம் வர சான்ஸ் இருக்குது. பட் அந்த காலத்தில் எப்படி அவங்க அதை கையாண்டாங்கன்னு நம்மளுக்கு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1835வது வருஷத்தில் இங்கிலாந்தில் அனிமல் குருவாலிட்டி ஆக்ட்னு சொல்லிட்டு அந்த பைட்டிங், அதாவது புல் பைட்டிங், அதாவது இந்த கேம் என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா பேன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த புல் பைட்டிங், அதாவது இந்த டாக் வந்து போயிட்டு அந்த காளையை அடக்கிறது, அது மாதிரியான விஷயம்லாம் அங்கே இங்கிலாந்தில் பேன் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இதனால தான், இதன் காரணமாக தான் அந்த டாகுக்கு வந்து புல் டாக் அப்படின்ற பேரே வந்திருக்கு. அது ஆக்சுவலி ஒரு டாக் தான். ஸோ அதை புல் ஃபைட்டுக்கு அனுப்புறதுனால அதை புல் டாக்னு கூப்பிட்ருக்காங்க. ஸோ இதுதான் புல் டாகோட நேம் உருவானதுக்கான காரணம். ஸோ இப்போ நீங்கள் கேட்கலாம், இப்போ புல் டாக் ஓகே, அதுக்கு பிட் புல்லுன்னு எப்படி ஒரு பேர் வந்துச்சு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ அந்த பிட் புல் அப்படின்ற பேர் வரதுக்கான இன்னொரு காரணம் இருக்குது. அது என்னென்னு இப்போ சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். பிட்புல் அப்படின்னு அது ஏன் கூப்பிட்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம 1835 வந்து அனிமல் குருவல்டி ஆக்டில் வந்து இந்த புல் பைட்டிங், இந்த காளை வதத்தை வந்து பேன் பண்ணிட்டாங்க இங்கிலாந்தில் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்க மக்களுக்கு வந்து அது இருந்த ஒரே பொழுதுபோக்காக தான். ஸோ அதனால் அதை விட்டுட்டு வேறு ஏதாவது அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக யோசிக்கணுன்றப்போ அவங்க கண்டுபிடிச்சது தான் ரேட் பைட்டிங். என்னடா இது ஒன்று போனால் ஒன்று வந்துகிட்டே இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஸோ அந்த காலத்தில் இதுதான் அவங்களுக்கு பொழுதுபோக்காக இருந்திருக்கு. ரேட் பைட்டிங் அப்படின்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சேம் நம்ம இப்போ புல் பைட்டிங் பார்த்தோம் இல்லைங்களா, காளை வதம், அதே மாதிரி ரேட் பைட்டிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிட்டுன்னா சுற்றி ஒரு தடுப்பு போட்டுட்டு ஃபுல்லாக சுற்றி ஒரு தடுப்பு மாதிரி ரவுண்டாக போட்டுட்டு அதுக்குள்ளே என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரேட்ஸ், ரேட் மீன்ஸ் எலி. இந்த எலிங்களை என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கூட்டமாக நிறைய எலியை அது உள்ளே விட்டுறாங்க. நிறைய எலிங்களை அது உள்ளே விட்டுட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எலிகளை விட்டதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த புல்டாகை உள்ளே விட்டுறாங்க. இந்த புல்டாகை உள்ளே விட்டுட்டு அது எவ்வளோ நேரத்தில் எல்லாத்தையும் சாகடிக்குது அப்படின்றது தான் இந்த கேம். அது மாதிரி 2-3 நாயை உள்ளே விட்றாங்க. அதில் எது ஃபஸ்ட்டு எனக்கு குறைஞ்ச டைமுக்குள்ளே அந்த எல்லா எலிகளும் சாவடிக்குதோ அந்த டாக் தான் வின்னர் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இது ஒரு கேமாக வழக்கமாக மாறுது. ஸோ இப்போ நாளடைவில் இப்படி தான் என்ன ஆச்சுன்னா, அந்த எப்படி நம்மளுக்கு புல் டாக் அப்படின்னு அந்த புல் கேமில் வந்து அந்த டாக்கு பேர் வந்தது, அதே மாதிரி பிட் பைட்டிங்கில் வந்து அந்த டாகுக்கு என்னென்னா பிட் புல் டாக் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பேர் வருது. ஸோ இப்படி தான் பிட் புல் டாக்ன்ற பேர் வந்து அந்த டாகுக்கு கிடைக்குது. ஸோ இதோட ஒரிஜின் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா இங்கிலாந்துலேருந்து சில பேர் குடிபெயர்ந்து அமெரிக்காவுக்கு அங்கங்கே நாடு விட்டு நாடு போகும்போது இந்த டாகை கூப்பிட்டு போய், ஸோ அங்கே போயிட்டு அங்கேருந்து அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நாளடைவில் அதை வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வேறு நாய்ங்க கூட இனப்பெருக்க விட்டு அந்த ப்ரீடை வந்து அப்படியே வேறு வேறு ப்ரீடாக நிறைய வகையான வெரைட்டிஸ் வந்து அவங்க அப்படியே அங்கே அவங்க நாட்டில் உருவாக்குறாங்க. ஸோ அப்படி உருவாக்கி உருவாக்கி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் தான் இந்த புல்டாகோடைய வெரைட்டிஸ் நிறைய இருக்கிறதா நம்மளுக்கு நம்ம சர்ச் பண்ணதில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதுதான் இந்த புல்டாகோடைய ஹிஸ்ட்ரி வந்து உருவாகிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாளடைவில் எல்லாம் இந்த வேட்டைக்கு போகிறது அதெல்லாம் இந்த பிராட் பீட்டிங்கும் நாளடைவில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் ஆகிட்டு வந்துருச்சு. ஸ்டாப் ஆகி வந்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை நிறைய ஃபார்மர்ஸ் வந்து அவங்க லேண்டை பாதுகாக்கிறதுக்காக இதை யூஸ் பண்ணி இருந்திருக்காங்க. அக்ரிகல்ச்சர் லேண்டெல்லாம் பாதுகாக்கிறதுக்காக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சில பேர் இதை வீட்லேயே வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் நாளடைவில் அது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இருந்த புல்டாகுக்கும் அதுக்கப்புறம் இதை மாடர்னைஸ் பண்ணி வீட்டில் வளர்க்க வளர்க்க அது இந்த வீடுங்களில் இருந்து பழகிக்கிற அளவுக்கு ஒரு இதுக்கு வந்துருச்சு, ஒரு கெப்பாசிட்டிக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஆனால் ஃபஸ்ட்டு இருந்த புல்டாகோடு இப்போ இருக்கிறதுங்க அவ்வளோ மோசம் கிடையாது அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ என்ன இருந்தாலும் அதோட ஜீன் இருக்க தானே செய்யும். அது என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, என்ன தான் நம்ம வீட்டில் அதை கட்டி போட்டு வளர்த்தாலுமே கூட அது என்றைக்கா இருந்தாலும் அது அதோட நேச்சர் அது காட்ட தான் செய்யும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம அதை வளர்க்குறதுமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக வளர்க்கணும். ஏன்னா வளர்க்குறதுக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம வீட்டுக்கு சேஃப்டியாக வளர்க்கணுன்னாலும் அதுக்கும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ இதுமாரி டாக்ஸை நம்ம வாங்கி வளர்க்கும் போது கொஞ்சம் சேஃபாக தான் இருக்கணும். ஆல்ரெடி நம்ம இந்தியாவில் பேனே பண்ணிட்டாங்க. இந்த ஃபாரின் கண்ட்ரீஸில் சில ப்ரீட்ஸ்லாம், ஃபாரின் கண்ட்ரி டாக்ஸ் சில ப்ரீட்ஸ்லாம் நம்ம இங்கே இந்தியாவில் வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதில் ஃபஸ்ட்டு இந்த புல்டாக் ஒன்று, அதில் இந்த புல்டாகுமே சேரும். ஸோ அது சொல்லியும் சில பேர் அவங்க செல்லமாக பாசமாக அந்த பெட்டாக வளர்த்ததுனால அதை கொடுக்க முடியாமல் வச்சுருக்காங்க. பட் நான் அதை எதுவும் சொல்லலை. பட் இருந்தாலுமே நீங்கள் டாக் வளர்க்கும் போது கொஞ்சம் சேஃப்டியாக வளர்க்கணும். பாருங்கள், இப்போ ஒரு உயிரே போயிடுச்சு. ஸோ அதுவும் இல்லாமல் வளர்த்த உங்களையே அது கடிச்சிருக்கு. டாக்ஸ்லாம் உண்மையிலேயே ரொம்ப அட்டாச்சு. நம்ம அதுக்கிட்ட எவ்வளோ பாசமாக இருக்குமோ அதுவும் நம்மக்கிட்ட அவ்வளோ பாசமாக இருக்கும். நம்ம பாசமே காட்டலனாலும் அது நம்ம மேலே பாசமாக இருக்கும். Because அது நம்ம கூடவே வளருது இல்லைங்களா, நம்ம வீட்டில் ஒருத்தவங்களாக வளருது. அதனால் நம்ம டாக்ஸை கேர் பண்ணிக்கலாம், அதுவும் நம்மளை கேர் பண்ணிக்கலாம், தப்பே கிடையாது. நம்ம எந்த டாக்ஸ் வளர்க்குறோம், அதை எப்படி வளர்க்குறோன்றதுல தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டாக் வளர்க்குற ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இருந்தாங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நாளைக்கு நான் உங்களை இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். அன்டில் டாடா, பை. நான் உங்கள் வசந்த்.